Astro Tamizha நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். மீண்டும் நான் செந்தில்குமார். இப்போது ஒரு சின்ன டாப்பிக்கை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். என்ன அப்படின்னா, எல்லாருமே நியூமராலஜியில் பேர் வச்சுருப்போம். நியூமராலஜிங்கிறது எண் கணிதம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, அஸ்ட்ரோ நியூமராலஜி, ஜோதிடத்தையும் சேர்த்தி அஸ்ட்ரோ நியூமராலஜியில் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நிறுவனங்களுக்கும் பேர் வச்சு கொடுக்குறேன். நிறுவனங்கள் ஏன் முக்கியம்? நிறுவனங்கள் மட்டும் இல்லை, இப்போ ஒரு வீடு கட்டுறோம், வீட்டுக்கு வந்து நிவாஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க, லக்ஷ்மி நிவாஸ் ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க. ஸோ வீடுக்கும் அந்த நல்ல ஃப்ரீக்வன்சி வேணும், நிறுவனங்களுக்கும் நல்ல ஃப்ரீக்வன்சி வேணும், நாடகம் சினிமா இதுக்கும் நல்ல ஃப்ரீக்வன்சி வேணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அனலைஸ் பண்ணி வைக்கும்போது சக்ஸஸ் ரேட் நம்மளுக்கு இன்னும் கூடுது. அதாவது இது ஒரு டூலு, பிரபஞ்சத்தினால் வந்து நிறைய டூல் இருக்குது, இது ஒரு டூல். இந்த டூலை நாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படி வைக்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, astrology, numerology, astro numerology, pyramid, இந்த நாலு விஷயத்தையும் கம்பைன் பண்ணும்போது எனக்கு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு கொடுக்கறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இதே ஒரு நிறுவனத்துக்கு பேர் பேர் வச்சு கொடுக்கறதுக்கு டூ டேஸ் ஆகும். ஏன்னா நிறுவனத்துக்கு பார்ட்னர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அல்லது சிங்கிள் ஒருத்தர் மட்டும் ஓனராக இருப்பார். இல்லை சார் நாங்கள் மெடிக்கல் ஷாப் வைக்கிறோம், நாலு பேர் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நாலு பேரோட ஜாதகத்தையும் நான் அனலைஸ் பண்ணுவேன். அல்லது சிங்கிளாக இருந்தால் அவர் ஒரு ஜாதகத்தை அனல அனலைஸ் பண்ணுவேன். So I will take two days. அதாவது ஒரு பேர் வைக்கிறதுக்கு, நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு, ஒரு மாலுக்கு பேர் வைக்கிறதுக்கு, இப்போ ரிலையன்ஸ் மால் இருக்குது, இந்த மாதிரி மாலுக்கெல்லாம் பேர் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கு நான் டூ டேஸ் எடுத்துக்குவேன். எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னா, astrology, numerology, astro numerology, pyramid. இது இல்லாமல் ஒரு பேரை கூப்பிடும்போது டபுள் பேராக ஐஸ்வர்யா மால் அப்படின்னு இருந்ததுன்னா ஐஸ்வர்யான்னு சொல்லுவாங்க. எங்கே போயிட்டு வந்த அப்படின்னா ஐஸ்வர்யாவுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஐஸ்வர்யா மால்லையும் நல்ல ஃப்ரீக்வன்சி கிடைக்கணும், ஐஸ்வர்யாலையும் நல்ல ஃப்ரீக்வன்சி கிடைக்கணும். இதுதான் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பேர்னால எந்த நெகட்டிவும் இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நான் சொல்லலாம். கோயம்புத்தூரில் ஹோப் காலேஜில் ஒரு ஹோட்டல், அந்த பேர் நான் சொல்ல விரும்பலை. அந்த ஹோட்டலுக்கு முதல்ல பேர் வேறு மாதிரி இருந்தது. அவர் அந்த ஓனர் என்னை அணுகுனார். சார் இந்த மாதிரி நல்ல இடத்துல தான் நான் வச்சுருக்கிறேன், இப்போ நிறைய பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்லாம் நல்லா சேல்ஸ் ஆகுது, நல்லா போகுது, என்னோடது டேஸ்டியாக இருக்குது, ஆனால் வியாபாரம் ஆகிறது இல்லைன்னு வந்தார். ஸோ நான் நல்லா அனலைஸ் பண்ணும்போது பேர் ஃபுல்லாக அவருக்கு நெகட்டிவாக இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா, அவரோடதையும் அவரோட ஒய்ஃபோட, ஏன்னா அவங்க ஒய்ஃபு தான் கல்லாப்பெட்டியில் உட்காந்துருப்பாங்க, கேஷியராக அவங்க ஒய்ஃப் தான் இருப்பாங்க, அவங்க ஜாதகத்தையும் வாங்கி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நான் கொஞ்சம் டியூன் பண்ணி கொடுத்தேன். பேரை ஃபுல்லாக மாற்றலை, கொஞ்சம் என்னென்ன பாசிபிலிட்டி டியூன்ஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். ஒரு ரெண்டு எழுத்தை சேர்த்துனேன், ஒரு எழுத்தை எடுத்தேன், அந்த மாதிரி டியூன் பண்ணி கொடுத்தேன். அதாவது எடுத்தேன் சேர்த்துனேன் அப்படின்னா உச்சரிக்கும் போது அந்த உச்சரிப்பில் அது வரணும், அப்போ தான் அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி டியூன் பண்ணி கொடுத்து இப்போது ஹோப் காலேஜில் நம்பர் ஒன் ஹோட்டலாக அதுதான் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி உதாரணங்கள் நிறைய என்னால் சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறுவனத்துக்கு பேர் வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி, அதாவது நம்ம எவ்வளவோ இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது வருது போகுது, பட் இது வந்து ஒரு முக்கியமான பார்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டோடு சேர்த்து இது ஒரு முக்கியமான பார்ட்டு. இதையும் சேர்த்து பண்ணிட்டா நிச்சயமாக பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டே இருக்கும். எப்படி கிடைக்கும்? அந்தந்த கிரகத்தோட ஃப்ரீக்வன்சி ஆட்டோவாக நம்மளை ரீச் ஆகும். அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு நெகட்டிவ் வரும்போது கூட அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றி நம்மளுக்கு சேல்ஸ் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி பேர் வைக்கும்போது சக்ஸஸ்ஃபுல் கண்டிப்பாக கிடைக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன். நான் நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். யாரோட பேர், ஏன் ரெண்டு பேர் வச்சு இவங்க நல்லா இருக்காங்க அப்படிலாம் பார்க்கும்போது பொலிட்டீஷியனில் ஸ்டாலின் அவரோட பேரை எதையும் பார்த்து வைக்கல அவங்க அப்பா. இத்தனைக்கு தமிழில் வந்து அவ்வளவு பற்றுதல் கொண்ட அவங்க அப்பா ஸ்டாலின் ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அவரோட பேரை தன்னோட பையனுக்கு வச்சார். இப்போ எப்படி அவருக்கு சக்சீட் ஆச்சு? அவருக்கு என்னாச்சுன்னா எஸ்ஸுங்கிற எழுத்து, டீங்கிற எழுத்து, ஏங்கிற எழுத்து, எல்லு, ஐ, என் இந்த எழுத்து எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி எழுத்துமே அவரோட ஜாதகத்துக்கு அது ஒத்து வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்காக ஒத்து வந்ததுனால அவர் ஆட்டோமேட்டிக்காக ஹைக் ஆகிட்டார். இப்போ ரீசெண்டாக கூட நிறையா ஜோசியர் சொல்லியிருந்தாங்க ஸ்டாலின் சாரு முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு நான் நிறைய இதில் படித்தேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது, அவரோட பேர்னாலேயே அவர் ஆவார் நம்பிக்கை இருந்தது, அவர் ஆனார். அது காரணம் அந்த எஸ்ஸுங்கிற முதல் எழுத்து, அது கிரீடம் மாதிரியான எழுத்து, கடைசியாக என் வருது இல்லைங்களா அந்த எழுத்து, நடுவில் எல், இது எல்லாமே எஸ்ஸுக்கு மூணு, எல்லுக்கு மூணு, எண்ணுக்கு அஞ்சு, இது எல்லாமே சேர்ந்து தான் குருவும் சனியும் சேர்ந்தா அரசாங்கத்தில் பெரிய ஆளாகலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து அஸ்ட்ராலஜி அஸ்ட்ராலஜி நியூமராலஜி எல்லாம் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அஸ்ட்ரோ நியூமராலஜியோட பலன் முழுவதுமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அவருக்கு பேர் ஆட்டோவாக அமைஞ்சிருச்சு, அவர் ஆட்டோவாக வந்துட்டார். ஸோ அவரை வீழ்த்தறதுக்கு இப்போ யாருமே இல்லை, அந்த மாதிரி வந்துட்டார். உண்மையாகவே நல்லதெல்லாம் செய்கிறாரு. அவர் நிறையா கஷ்டப்படுறத நம்ம ஜட்ஜு கூட, ஹைகோர்ட் ஜட்ஜு கூட பாராட்டுறார். ஏன்னா நம்ம முதலமைச்சர் வந்து எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த சுறுசுறுப்புக்கும் சரி, புகழுக்கும் சரி, நல்ல ஒரு போஸ்ட்டுக்கும் சரி என்ன உதவுது அப்படின்னா நியூமராலஜி உதவுது. அதுலேயும் அஸ்ட்ராலஜியோடு சேர்ந்த நியூமராலஜி ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இன்னொரு காரணம், இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். தனுஷுன்னு ஒரு ஆக்டர் ஆக்டர் இருக்கார், எல்லாத்துக்குமே தெரியும். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, ஒரு அருமையான ஆக்டர். அவரோட பேரை பாருங்கள், நீங்கள் கூகுளில் போய் தனுஷுன்னு அடிச்சு பாருங்கள், டிஹெச்ஏஎன்யூஎஸ்ஹெச், டிஆர் இருந்தாலும் சரி டிஆர் இருந்தாலும் சரி, அதாவது ஏபிசி டி வர்ற டிஆர் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வர்ற டி வர்ற டிஆர் இருந்தாலும் சரி, ரெண்டும் ஈக்குவல் டு ஃபோர் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் நம்பரில் நல்ல பலன் கிடைக்காது. தனுஷ் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பலன்கள் வந்து பிரமிடு முறையில் கெட்டதாக இருக்கும். ஆனால் அவரும் நல்லா மேலே வரார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் அவருக்கு அஸ்ட்ராலஜி பிரகாரம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. இதுதாங்க சார். ஸோ அதனால் இந்த பேர் வச்சா நான் முன்னேறுவேனா, ரஜினிகாந்த் வச்சுருக்கார் அப்படிங்கிறனால எனக்கு அந்த பேரை வச்சா நான் முன்னேறுவேனா டெஃபினட்டாக முடியாது. எல்லா செலிப்ரிட்டிக்குமே அந்தந்த பேர் அவங்க ஜாதக ரீதியாக ஒத்து வந்துருச்சு. ஸோ யாருக்குமே, குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, அவங்கவுங்க அஸ்ட்ராலஜி ஜாதக ரீதியாக அந்த பேர் ஒத்து வந்தால் மட்டும்தான் அவங்க மேலே வர முடியும். அப்போது அஸ்ட்ரோ நியூமராலஜிங்கிற சிஸ்டம் தான் பக்காவாக ரிசல்ட் கொடுக்குற சிஸ்டம். Thank you.